ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ மேலே இருக்கிற இடம் மொட்டை மாடி, மொட்டை மாடியில் இருக்கோம். ஸோ எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சின்னதாக ஒரு லைட் செட்டிங்ஸ் ஒன்று பண்ணி நைட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேம் ஒன்று விளையாடலாம் அப்படின்றது தான் கான்செப்ட்டு. ஸோ அதுக்கு தேவையான லைட் எல்லாமே இப்போ நம்ம செட் பண்ணி நைட்டு கேமை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ என்ன கேம்னு நம்ம ஒன்றும் ஃபிக்ஸ் பண்ணல. ஸோ மொட்டை மாடி வந்து சூஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதுக்கு தேவையான லைட் செட்டிங்ஸ்லாம் இங்கே ஒரு 2-3 பேர்லாம் வச்சு செட் பண்ணிவிட்டு ஸோ கேமை வந்து அடுத்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இப்போ வந்து லைட் செட் பண்ணுற வேலையை ஆரம்பிப்போமா? ஸோ இந்த மொட்டை மாடி பெருசாக இருக்கிறதுனால நம்ம என்ன பிளான் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ லைட்டு நம்மக்கிட்ட நிறைய லைட் இல்லை, 2 3 4 லைட்லாம் கிடையாது. ஒரே ஒரு லைட்டு வச்சு செட் பண்ணணும். அது இல்லாமல் நம்ம மொபைலை வச்சு ஷூட் பண்ணுறதுனால பக்கத்தில் தான் வச்சு ஷூட் பண்ணணும். அந்த லைட்டில் வந்து எல்லோரும் கவரும் ஆகணும். ஸோ இதனால் லைட்டை வந்து என்ட்ரன்ஸ்லேயே ஏறி வர இடத்துல மேலே லைட்டு செட் பண்ணிவிட்டு முன்னாடி பக்கத்தில் செட் பண்ணிவிட்டு ஒரு 3 பேர் 4 பேர் வச்சு இந்த கேமை நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த கேம் லெவல் வந்து சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னா அடுத்தடுத்து நெக்ஸ்ட் லெவலுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றது பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ வந்து லைட்டுக்கு அந்த ஒயரு, லைட்டு, ப்ளக் பாயிண்ட்டு எல்லாத்தையும் எடுத்து செட் பண்ண வேண்டியதுதான். இருக்கிற ஒரு நாள் சண்டே. ஸோ அந்த சண்டேவில் வந்து லைட் செட் பண்ணலான்னு சொல்லி நம்ம சனியை கூப்பிட்டா டைம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து டைம் வந்து 2:30. ஸோ 2:30 மணி ஆகுது. 2:30 மணிக்கு வெயில் போட்டு அள்ளுது. அதனால் லைட் செட்டிங்ஸ் வந்து சாயங்காலம் செட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் இருக்குது. ஆனால் நம்ம சன்னியை விடுற மாதிரி தெரியல. சன்னியை வச்சு லைட்டு செட் பண்ணி கேமுக்கு ஒரு ரிஹர்சல் பார்த்துட்டு ஸோ ஒரு 7 மணிக்கு மேலே பொறுமையாக மேலே வந்து விளையாடுவோம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ லைட் செட் பண்ண சனி வரானா வரலையான்னு தான் டவுட்டாக இருக்குது. என்ன சனி, லைட் செட் பண்ணலாமா? லைட் செட் பண்ணிவிட்டு அப்புறம் ஈவினிங் ஒர்க் பண்ணலாமா, இல்லை ஈவினிங் லைட் செட் பண்ணிவிட்டு அப்புறம் கேமை ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா?
Evening.
So என்ன கேமுன்னே பிளான் பண்ணாமல் கேம் விளையாடுறதுக்கு ரெடி ஆகிட்டோம். ஸோ என்னன்றதெல்லாம் அப்புறம் தான் பார்க்கணும். 5 மணிக்கு லைட் செட்டிங்ஸ் போட்டு தரேன்னு சொல்லியிருக்கான் சன்னி. இப்போ மணி வந்து 10 மணி ஆச்சு. 10 மணிக்கு லைட் எடுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்கான். இன்ன வரையும் ரூமில் பாட்டை போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்துட்டு 10 மணிக்கு லைட் செட்டிங்ஸ் பண்ண வந்தா என்னத்துக்கு நம்ம கேம் விளையாடுறது? Welcome to Kadaikutty Vlogs. So நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ மொட்டை மாடியில் ஒரு சின்னதாக ஒரு கேம் ஒன்று ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ இது கேம் ஷோவாக ஸ்டார்ட் பண்ணோம். ஆனால் இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் ஊர்லேருந்து இந்த ஜீவன் வந்து ஊர்ல இருந்து வந்துச்சு. ஸோ யூபி எல்லாருமே வந்து யூபி பீகார் யூபியிலேருந்து வந்திருக்காரு. ஸோ வந்த உடனே ஒரு சம்பவம், நம்ம கேமை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவருக்கு இப்போதான் ரீசெண்டாக ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி குழந்தை பிறந்திருக்கு. ஸோ அதனால ஸ்டார்டிங் வீடியோவில் வந்து கேக்கு வச்சு கட் பண்ணிட்டு அடுத்தடுத்து கேமை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ இதில் நாங்கள் ஒரு சைடிஷ், ஒரு பீஸா, பர்கர், சாண்ட்விச் அந்த மாதிரி சொல்லி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ குழந்தை பிறந்திருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு கேக்கை வெட்டி ஸ்டார்ட் பண்ணிக்குவோம், அதுக்கப்புறம் அடுத்தடுத்த பிளான் அடுத்தடுத்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். எல்லாரும் அமைதியாக இருக்கீங்க, எல்லாரும் ஓகேவா?
ஓகே.
எல்லாரும் ஒரே டைம் சொல்லுங்க, welcome to
okay.
Kadaikutty Vlogs.
அட சொல்லுங்கடா, welcome to.
Kadaikutty Vlogs.
யாருக்குமே தெரியல. சரி போக போக கத்துக்குவீங்க.
இல்ல இல்ல, சஞ்சய்க்கு தெரியாது. தெரியும்.
சஞ்சய்க்கு தெரியும், மற்ற யாருக்கும் தெரியாது. ஸோ கேக்கு கட் பண்ணிடுவோமா? கேக் வாங்கியாச்சு, கேண்டில் வாங்கியாச்சு. இது எதில் பற்ற வைக்கிறது?
தீப்பெட்டியில.
தீப்பெட்டி எங்க?
அதை நீங்க தான் வாங்கணும்.
அதையும் நானே வாங்கணுமா? ஆமா, இது இப்போ இதை நம்ம உள்ள செட் பண்ண போறோம்னு வச்சுக்க, இதை குத்தி வச்சா பற்ற வைக்கிறதுக்கு தீக்குச்சி வேணும் இல்ல?
அதை நான் வைக்கல.
தீப்பெட்டி யாருக்கு பக்கம் இருக்கு இல்லையா? இது படியே கட் பண்ணுவேன் நான்.
சரி ஓகே, மறுபடியும் கேமரா வாங்கி செட் பண்ணிடு. பர்த்டே கேக் கிடையாது, அதனால வந்து இங்க இருக்கிற ஒரு குழந்தைய வச்சு கட் பண்ணிக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியாச்சு. நைட்டு 10:30 மணிக்கு தூங்காம உட்காந்து கேக் வெட்டி ஆகணும்னு அடம் பிடிச்சி கேக் வெட்ட போறான். சரி நீ கட் பண்ணி எதுனாலும் பண்ணு, கட் பண்ணு.
நான் கேமராமேன்.
இந்த கேக்கில் வந்து முக்கியமான ஹைலைட் என்ன அப்படின்னா, ஹாப்பி பர்த்டே சொல்ல கிடையாது, மேலே கேண்டில் வைக்க கிடையாது.
எடுப்பா
எதுக்கு வெட்டுறன்னு தெரியாம நான் இத்தனை பேர் உக்காந்துட்டு இருக்கிறானுங்க.
எடுப்பா அப்பா அப்பா
இதுல இந்த பண்டா எதுக்கு வந்திருக்குன்னே தெரியாம டவுசரை போட்டுட்டு வந்து உக்காந்துட்டு இருக்குது.
அப்பா அப்பா எடு எடுப்பா.
அவ்வளோதான், கேக்கை கட் பண்ணியாச்சு, இது எடுக்கணும். ஸோ இது வந்து என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க ஊரில் வந்து ஜாஸ்தி கம்பெனியும் கிடையாது, அதே மாதிரி சொல்லிக்கிற அளவுக்கு ஜாஸ்தி ஒர்க்கும் கிடையாது. ஸோ அவங்களும் நம்மள மாதிரி தான். நம்ம வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு அதர் அதர் டிஸ்ட்ரிக்ட் பார்த்தீங்களா, நைட்டு 12 மணிக்கு ஃபோன் வருது. நம்ம வந்து தமிழ்நாட்டிலே இருந்துக்கிட்டு அதர் அதர் டிஸ்ட்ரிக்ட் போய் வேலை பார்க்குறோம், அவங்க வந்து அதர் அதர் ஸ்டேட்டு போய் வேலை பார்க்குறாங்க. ஸோ இதான் ரீசனு.
अरे सर, ये पुलवा दे।
நம்ம புழுவா?